வணக்கம். புரட்சி தலைவரின் அன்பான ரசிகர்களுக்கு எனக்கு அன்பான வணக்கம். நான் புரட்சி தலைவரை வச்சு போடுற வீடியோ எல்லாம் ஒரு கலர்ஃபுல் காவியமாக தான் இருக்கும். அதனால் காப்பிரைட்லாம் கேட்பாங்க. அதனால் அதெல்லாம் எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு தான் நம்ம வீடியோ போடணும். இந்த வீடியோ வந்து ஒரு அழகை ரசிக்கிறதுக்காக தான் நான் போடுறேன். எனக்கு நல்லது செய்யுங்க. இந்த வீடியோ பார்த்துங்க. இது ஒரு வித்தியாசமான கலர் காவியம். கலையை ரசிக்கணும் அப்படிங்கிறவங்கெல்லாம் ஒரு குரூப் இருப்பாங்க. அழகை ரசிக்கணுங்கிறவங்கெல்லாம் ஒரு குரூப் இருப்பாங்க. ஆனந்தமாக சந்தோஷமாக வாழணும்னு ஒரு குரூப் இருப்பாங்க. அது எல்லாருக்கும் சேர்த்து ஒரு அழகான முகத்தை இந்த வீடியோவில் தொடர்ச்சியாக வர மாரி நான் போடுறேன். அது எல்லாம் ஒரு கலராக இருக்கும். இடம்லாம் டிஃப்ரெண்ட்டாக மாற்றி மாற்றி அப்படியே வச்சு போட்டிருப்பேன். நீங்கள் கொஞ்சம் நல்லா பாருங்கள், எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கு பாருங்க. கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான்? ஒருத்தருக்காக கொடுத்தான், இல்லை ஊருக்காக கொடுத்தான் அப்படிங்கிற மாதிரி நம்ம எல்லாருக்கும் சொந்தமானவர் அவர். அதனால் நம்ம எல்லாரும் பயன்படுத்திக்கலாம். இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும். அதுக்கு இலக்கணமாக இருந்திருக்கார் பாருங்க. அதுதான் எத்தனை காலம் போனாலும் அவர் இருந்துக்கிட்டே தான் இருப்பார். திரையில் மாறி மாறி வந்துக்கிட்டே தான் இருப்பார். நம்ம எல்லாரும் இன்னும் ஒரு 10 தலைமுறைக்கு அவருங்க பார்த்துக்கிட்டே தான் இருப்போம். அதனால் இந்த வீடியோவை கொஞ்சம் பாருங்கள். இது வந்து நான் பேசுகிற வீடியோ தான். கொடுப்பார் இருப்பார், இருந்ததை எடுப்பார் சிலர், சிலர் கொடுத்து கொண்டே இருப்பார். அப்படிப்பட்டவர் தான் இந்த தலைவர். நல்லா பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்கார் பாருங்க. பியூட்டிஃபுல்லான ஆளுங்க அவர். இதெல்லாம் இவர் ஒருத்தரை தான் நம்ம எல்லாம் வீடியோ பண்ண முடியும். வேறு யாரையும் பண்ணுறதுக்கு சான்ஸே கிடையாது. ஏன்னா அந்த மாரி ஒரு அழகான முகத்தை நம்ம பார்க்க முடியாது. பாருங்கள் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குன்ட்டு. சூப்பராக இருக்கு பாருங்க. அவர் எல்லார் கூடயும் சண்டை போடுவார், எல்லார் கூடயும் நம்ம கூடயே இருப்பார். அந்த அளவுக்கு நமக்கு திறமை இருந்தால் அவரை நம்ம கொண்டு வரலாம். பாருங்கள், இந்த செல்ஃபோன்லேயே நான் ரெண்டு பாடுபடுத்திகிட்டு இருக்கேன். அவர் எனக்கு உதவி பண்ணிகிட்ருக்காரு. பாருங்கள். நன்றி.